அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிருந்தா. எனக்கு தற்போது 24 வயது ஆகிறது. நான் நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள மகாதேவன் குளத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சரத். அவருடைய சொந்த ஊர் இட்டமொழி அருகே உள்ள அழகப்பபுரம் ஆகும். தற்போது என் கணவன் கோவையில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் தங்கி வேலை செய்து வருகிறார். நானும் என் கணவனும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் இருவரும் காதலித்து கலப்பு திருமணம் செய்து கொண்டோம். தற்போது எனக்கு 2.5 வயதில் தர்ஷினி என்ற ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. என் கணவன் கோவையிலேயே தங்கி வேலை செய்து வருவதால் உடல் சுகத்துக்காக நான் இயங்கிக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில்தான் எனக்கு இட்டமொழி அருகே உள்ள துவரம்பாடு ஊரைச் சேர்ந்த லிங்க செல்வத்திற்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டது. லிங்க செல்வத்திற்கு திருமணமாகிவிட்டது. அவருக்கு 29 வயதாகிறது. லிங்க செல்வம் மன்னார்புரத்திலிருந்து திசையன்விளை செல்லக்கூடிய சாலையில் வாழைத்தோட்டம் என்ற ஊரில் மெயின் ரோட்டில் ஐஸ்கிரீம் கடை ஒன்றை வைத்திருக்கிறார். எனக்கும் செல்வத்திற்கும் ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக நானும் அவரும் வாழைத்தோட்டம் அருகே இருக்கக்கூடிய குளத்திற்கு சென்று உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக கொண்டிருந்தோம். நானும் செல்வமும் அடிக்கடி உல்லாசமாக இருந்த விவரமானது செல்வத்துடைய நண்பர்களான பெஞ்சமினுக்கும் இன்னொரு நண்பனான முத்துச்சோடருக்கும் தெரிய வந்தது. அதன் பிறகு அவர்களும் என்னுடன் உல்லாசமாக இருக்க ஆசைப்பட்டார்கள். எனக்கோ உடல் சுகந்தம் தேவை. அதனால் அதற்கு நானும் சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் 3 பேருடனும் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். சில நேரங்களில் வாரம் ஒரு முறை 3 பேருமே சேர்ந்து குளத்தில் ஒன்றாக அமர்ந்து மது அருந்துவதையும் வழக்கமாக வைத்திருந்தனர். அந்த சமயத்தில் அவர்கள் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் என்னை வந்து என்னுடைய வீட்டிலிருந்து அழைத்தும் செல்வார்கள். அதன் பிறகு அவர்கள் மதுபோதையில் என்னுடன் உல்லாசமாக இருப்பார்கள். மதுபோதையில் உல்லாசமாக இருக்கும்போது அவர்கள் வெறித்தனமாக இருப்பார்கள். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர்கள் அழைக்கும் போதெல்லாம் நான் அவருடன் குளத்திற்கு சென்று உல்லாசம் அனுபவத்தை வழக்கமாக கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் என்னுடைய 2 வயது குழந்தையும் நான் அங்கு அழைத்து செல்வேன். அப்படிதான் ஒரு நாள் 3 பேருமே என்னுடன் உல்லாசமாக இருக்க வேண்டும் என எனக்கு ஃபோன் செய்தார்கள். அப்போது நான் என்னை வந்து அழைத்து செல்லுமாறும் நானும் கூறினேன். அப்போது லிங்கசெல்வம் அவருடைய இருசக்கர வாகனத்தில் என்னுடைய வீட்டுக்கு வந்தான். அனைவரும் தூங்கிய பிறகு இரவு நான் அவனுடன் இருசக்கர வாகனத்தில் சென்றேன். அவனுடைய கடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய குளத்திற்கு என்னை அழைத்து சென்றான். அங்கு ஏற்கனவே முத்துச்சுடரும் பெஞ்சமினும் அங்கு வந்திருந்தார்கள். அவர்கள் அங்கு மது அருந்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒன்றாக மது அருந்தி உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். லிங்க செல்வன் என்னுடன் உல்லாசமாக இருக்கும்போது முத்துச்சுடரும் பெஞ்சமினும் மது அருந்துவார்கள். அதன் பிறகு முத்துச்சுடரனுடன் உல்லாசமாக இருக்கும்போது லிங்க செல்வமும் பெஞ்சமினும் மது அருந்துவார்கள். பெஞ்சமின் என்னுடன் உல்லாசமாக இருக்கும்போது லிங்க செல்வமும் முத்துச்சுடரும் மது அருந்துவார்கள். இப்படி மாறி மாறி ஒருவர் ஒருவராக வந்து என்னுடன் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டு இருப்பார்கள். அதன் பிறகு என்னை வீட்டுக்கு அனுப்பி வைத்து விடுவார்கள். அப்படிதான் அன்றும் மூன்று பேரும் உல்லாசமாக இருந்தபோது திடீரென என்னுடைய 2 வயது குழந்தைக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. என் குழந்தை தண்ணீர் வேண்டும் தண்ணீர் வேண்டும் என அழுதது. நானும் அந்த சமயத்தில் செல்வத்துடன் உல்லாசமாக இருந்ததால் நான் முத்துச்செல்வனிடம் என் குழந்தைக்கு கொஞ்சம் தண்ணீர் குடுவென கூறினேன். ஆனால் அவனோ என் குழந்தைக்கு தண்ணீரை கொடுப்பதற்கு பதிலாக அவன் ஊற்றி வைத்திருந்த குளிர்பானத்தில் ஊற்றி வைத்திருந்த மதுவை எடுத்து என் குழந்தைக்கு கொடுத்து விட்டான். அது தண்ணீர் என நினைத்து என் குழந்தையும் அதை குடித்து விட்டது. ஆனால் அது ரொம்ப காரமாக இருந்ததால் என் குழந்தை மேலும் அழவும் ஆரம்பித்தது. இதனால் இந்த நடுராத்திரியில் குழந்தையுடைய சத்தம் கேட்டு யாராவது வந்து விடுவார்களோ என பதறிப்போன என்னுடைய கள்ளக்காதலன் என் குழந்தையின் வாயை பொத்தி என் குழந்தையை அழாதே அழாதே எனவும் தாக்கினான். கொஞ்ச நேரத்திலேயே என் குழந்தையும் மயக்கமடைந்து விட்டது. நான் என்னாச்சு என் குழந்தைக்கு என கேட்டபோது, உன் குழந்தை மது அருந்தியதல்லவா, அதனால் தான் போதை தலைக்கேறி தூங்கிவிட்டது, மயங்கிவிட்டது என கூறினான். நானும் அதனை நம்பிவிட்டேன். அதன் பிறகு என்னுடைய கள்ளக்காதலர்களில் ஒருவன் என் குழந்தையை தூக்கி கொண்டு வந்து செல்வத்துடைய ஐஸ்கிரீம் கடையில் வந்து படுக்க வைத்துவிட்டு மீண்டும் என்னுடன் உல்லாசமாக இருக்க வந்தான். அதன் பிறகு நாங்கள் நால்வருமே மாறி மாறி உல்லாசம் அனுபவித்து வந்தோம். அதன் பிறகு சரக்கும் தீர்ந்து விட்டது. அவர்களுக்கும் ஆசையும் தீர்ந்து விட்டது. சரி கிளம்பலாம் என நாங்கள் நால்வரும் அங்கிருந்து கிளம்பி வந்தோம். அப்போது ஐஸ்கிரீம் கடையில் படுக்க வைக்கப்பட்டிருந்த என்னுடைய குழந்தையை தூக்கி என்னிடம் கொடுத்தார்கள். ஏன் குழந்தை இன்னும் தூக்கத்திலேயே இருக்கிறது என நான் கேட்டேன். குழந்தைக்கு இன்னும் போதை தெளியவில்லை, போதை தெளிந்ததும் சரியாகிவிடும் என சொல்லிவிட்டு குழந்தையை என்னிடம் கையில் கொடுத்துவிட்டு அவர்கள் மூவருமே அந்த இருசக்கர வாகனத்தில் அங்கிருந்து கிளம்பி விட்டார்கள். நான் எவ்வளவோ என் குழந்தையை எழுப்ப முயற்சி செய்தேன். ஆனால் என் குழந்தை எந்திரிக்கவே இல்லை. என் குழந்தையின் வாயிலும் காயங்கள் இருந்தது. இதனால் நான் பதறி போனேன். என்ன செய்வதென்று தெரியாமல் தவிர்த்தேன். அதனால் என்னுடைய குழந்தையை நான் தூக்கி கொண்டு என்னுடைய தாயார் வீட்டிற்கு வந்துவிட்டேன். என் தாயார் வீடு தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுக்கா நடுவங்குறிச்சியில் உள்ளது. அங்கு நான் வந்து என் குழந்தை கீழே விழுந்து விட்டது. அதனால் என் குழந்தைக்கு வாயில் அடிபட்டு விட்டதாக கூறி நான் என் குழந்தையை கட்டிலில் படுக்க வைத்து தூங்கிவிட்டேன். மறுநாள் காலை வெகு நேரம் ஆகியும் குழந்தையோ கண் விழிக்கவில்லை. இதனால் குழந்தையை நானும் என்னுடைய தாயாரும் தூக்கி கொண்டு சிகிச்சைக்காக திசையன்விளை அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றோம். அங்கு என்னுடைய குழந்தையை பரிசோதனை செய்த டாக்டர்கள் என் குழந்தையான தர்ஷினி ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் குழந்தையின் உதட்டில் இரத்த காயம் இருந்ததால் அவர்களுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. இதே இரத்த காயத்தை பார்த்து என் உறவினர்களும் சந்தேகமடைந்தனர். உடனடியாக ஏன் குழந்தைக்கு என்னாச்சு, எப்படி குழந்தை இறந்தது என என்னிடம் கேட்டார்கள். நானும் என் குழந்தை கீழே விழுந்து வாயில் அடிபட்டு விட்டதாக கூறினேன். ஆனால் என்னுடைய கணவனின் உறவினர்கள் அதை நம்பவும் இல்லை. அவர்கள் உடனடியாக இது குறித்து திசையன்விளை போலீஸ் நிலையத்துக்கு தகவலும் தெரிவித்தனர். அவர் போலீசாரை அழைத்ததும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவர் அழைத்தவுடனேயே குழந்தை இறந்த விவகாரத்தை சொன்னதுமே அவர்களும் அதிர்ச்சியடைந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்துவிட்டனர். அவர்களும் மருத்துவமனைக்கு வந்து குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த குழந்தையின் சாவை மர்ம சாவு என வழக்கு பதிவு செய்து தாயான என்னிடம் தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டனர்.
போலீசார் என்னிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் நான் அதிர்ச்சி அடைந்து என் குழந்தை எப்படி இருந்தது, அதற்கு யார் காரணம் என அனைத்து உண்மைகளையும் நான் தெரிவித்து விட்டேன். தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் தான் குழந்தை கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தகவலை அறிந்து போலீசாரும் அதிர்ச்சி அடைந்தனர். போலீசாரிடம் நான் அளித்த வாக்குமூலத்தில் நானும் என் கணவனும் காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். அதன் பிறகு என் கணவன் கோவையில் வேலை செய்ய ஆரம்பித்தார். அங்குதான் தங்கி கடையில் வேலை செய்து வந்தார். மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறையோ தான் ஊருக்கு வந்து செல்வார். எனக்கோ உடல் சுகம் தேவைப்பட்டது. அந்த சமயத்தில் தான் எனக்கு என் கணவனின் இட்டமொழி ஊருக்கு அருகே இருக்கக்கூடிய தூரம்பாடு ஊரைச் சேர்ந்த செல்வத்துடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் கடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழைத்தோட்டம் பகுதியில் அவர் கடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய குளத்தில் வைத்து நானும் அவரும் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். இந்த விவகாரமானது அவருடைய நண்பர்களுக்கும் தெரிய வந்தது. அவர்களும் என்னுடன் உல்லாசமாக இருக்க விரும்பினர். எனக்கோ உடல் சுகம்தான் தேவைப்பட்டது. அதனால் நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு நாங்கள் மூவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து குளத்தக்கரையில் உல்லாசமாக இருப்பதையே வழக்கமாக வைத்திருந்தோம். எப்போதுமெல்லாம் நாங்கள் உல்லாசமாக இருந்தாலும் என்னுடைய குழந்தையையும் நான் அழைத்து செல்வேன். காரணம், என் குழந்தையையும் தனியாக வீட்டில் விட்டுவிட்டு செல்ல முடியாது. அப்படி நான் விட்டுவிட்டு சென்றால் ஏன் குழந்தை தனியாக இருக்கிறது, நீ எங்கே சென்றாய் என்று என்னை பார்த்த கேள்வி எழுப்பப்படும். அதனால் நான் மாட்டிக்கொள்வேன். அதை தவிர்ப்பதற்காகவே நான் 3 பேருடன் உல்லாசமாக இருக்கும்போது என்னுடைய குழந்தையை நான் அழைத்து செல்வதையே வழக்கமாக வைத்தேன். நான் இப்படி பலமுறை என்னுடைய குழந்தையை நான் அழைத்து செல்வது உண்டு. ஆனால் சம்பவத்தன்று அவர்கள் என் குழந்தைக்கு தண்ணீரை கொடுக்காமல் மதுவை குடித்தனர். இதனால் என் குழந்தை அழ ஆரம்பித்தது. என் குழந்தையின் வாயை பொத்தி அவர்கள் தாக்கினார்கள். கொஞ்ச நேரத்தில் என் குழந்தை மயங்கிவிட்டது. நானோ என் குழந்தை மது குடித்ததால் தான் மயங்கிவிட்டதாக நினைத்தேன். ஆனால் என் குழந்தையின் வாயை பொத்தி அவர்கள் அடித்ததால் என் குழந்தை மூச்சுவிட முடியாமல் இறந்துவிட்டதை நான் பின்புதான் உணர்ந்தேன். அதன் பிறகு நான் மாட்டிவிடக்கூடாது என்பதற்காக நான் என்னுடைய தாயார் வீட்டிற்கு சென்றேன். குழந்தையின் வாயில் இரத்தக்கரை இருந்ததால் என் குழந்தை கீழே விழுந்து விட்டதாக கூறி நாடகமாடினேன். ஆனால் என்னுடைய நாடகத்தை என் தாயார் நம்பிவிட்டார். ஆனால் உறவினர்கள் நம்பவில்லை. குழந்தை இறந்துவிட்டது என தெரிந்ததும் அவர்கள் இதை நம்பவே இல்லை. உடனடியாக அவர்கள் போலீசாரிடம் தகவல் தெரிவித்து விட்டார்கள். அதனால் நான் மாட்டிக்கொண்டேன் என நான் வாக்குமூலம் அளித்தேன். அதைத் தொடர்ந்து நான் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் உடனடியாக லிங்க செல்வம், முத்துச்சுடர் மற்றும் பெஞ்சமின் ஆகிய 3 பேரையும் அதிரடியாக கைது செய்தனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.